ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து லாங் டைம்க்கு உண்டான பிளானிங் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அது வந்து பிளானிங் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதுக்கு வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக, இது லாங் டேர்ம்னால ரொம்ப பொறுமையாக நிதானமாக வெயிட் பண்ணி யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முன்னாடி எடுத்த முடிவுகள்ல இருந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு விஷயங்கள்லாம் இந்த வாரம் நடக்கும். அது பல வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்திருப்பீங்க. உங்களோட முடிவு அப்போ எடுத்தது கரெக்டு அப்படின்ற மாதிரி அதுக்குண்டான ஒரு பண வரவோ அதுக்குண்டான ஒரு ஹாப்பினஸோ இந்த வாரம் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களை சுற்றி இருக்க உங்களுக்காக வேலை செய்கிறவங்களா இருக்காங்க, உங்க கூட வேலை செய்கிறவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட வந்து ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அவங்கள நினச்சி நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அமைப்பு இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து எல்லோ கலர் ரொம்ப ராசியான கலராக இருக்கும். அது நல்ல உங்களுக்கு ஒரு லக்கை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய கலராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ராவல் பிளான்ஸ் எல்லாம் இந்த வாரம் பண்ணுவீங்க. பண்ணக்கூடிய ட்ராவல் பிளானில் இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களோட ட்ராவல் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 222. கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.